கொழும்பு நகரிலே சுற்றி பார்ப்பதற்கு, பொழுதுபோக்காக சுற்றி பார்ப்பதற்கு சில இடங்கள் இருக்கின்றன. கொழும்பு காலிமுகத்திடல், Port city, அதே போன்று விகாரமகாதேவி பூங்கா உட்பட மேலும் பல இடங்கள் இருக்கின்றன. இன்று அந்த மூன்று இடங்களுக்கும் சென்றிருக்கின்றேன். அது தொடர்பான காட்சிகளை பார்ப்போம்.
வந்தோடனே போட்டு.
This side.
இப்போது நான் இருப்பது Colombo Fort city. இரவு நேரத்திலே நான் இங்கே வந்திருக்கின்றேன். இந்த நேரத்திலும் மக்கள் இங்கே வருகை தந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. கடலிலே விளையாடி மகிழக்கூடிய வெளிநாட்டவர். இந்த கடல் பகுதி செயற்கையாக அமைக்கப்பட்ட கடல் பகுதி. Port city யில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலம் இரவு நேரத்திலே மின் குமிழ்களுடைய அலங்காரத்தோடு கண்கொள்ளா காட்சி அளிக்கிறது. இப்போது நாங்கள் பாலத்துக்கு மேலால், அதாவது கடலுக்கு மேலால், காலிமுகத்திடல் கடலுக்கு மேலால் நடந்து கொண்டிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் இங்கே இந்த படகு சேவை இரவு நேரத்திலே களியாட்டமாக, அதாவது இளைஞர் குழுவினர் விருந்தொன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கடலிலே விருந்து ஆட்டம் பாட்டத்தோடு நடத்தி கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இரவு எட்டு மணி.